கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JJ Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 60 வசனம் 3. உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். நீங்கள் ஏதோ ஒரு ஊரிலே ஏதோ ஒரு மூலையில் வாழும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கவில்லை. மாறாக இந்த உலகத்திற்கே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். சொற்ப ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஒரே நாளில் கோலியாத்தை ஜெயிக்க வைத்து உலக புகழ் பெற்றவனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். அதுபோல உங்களை அற்பமாய் பார்த்த கண்கள் எல்லாம் ஆச்சரியமாய் பார்க்கும்படி ஆசீர்வதித்து வீழ்ந்து போவாய் என்று சொன்ன அதே இடத்திலே உங்களை வாழ்ந்து இருக்கும்படி செய்து இந்த உலகத்தில் கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். உன் இதயத்தின் வாசலை திறந்தால் உன்னில் உதிக்கும் தேவனின் மகிமை, மனதின் கவலைகள் மறையும், உன் தோல்விகள் எல்லாம் அகலும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.